Hello everyone, இந்த மூலிகையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஸோ இது இலைகள்லாம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ வெள்ளை நிறத்தில் பூக்கள் இருக்கும். மஞ்சள் கரிசலாங்கண்ணியில் மஞ்சள் நிற பூக்கள் இருக்கும். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை பார்த்திங்கன்னா இதை ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபால்ஸ் டைசி. தாவரவியல் பேர் வந்து பார்த்திங்கன்னா Eclipta Prostrata. இதுக்கு வந்து சான்ஸ்கிரிட் நேம் பிருங்கராஜ், சரிங்களா? ஆயுர்வேத பேரும் பிருங்கராஜ் தான், சரிங்களா? இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் உள்ளுறுப்புகளான கல்லீரல், மண்ணீரல், ஈரல், பித்தநீர்ப்பை, சிறுநீரகம் இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய மிக முக்கியமான மூலிகைங்க. வள்ளலார் அவர்கள் கூறிய மட்டும் இல்லாமல் இதை பயன்படுத்தி வாழ்ந்து ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இது காயக்கல்ப மூலிகை. இது வேறு என்னென்ன மாதிரி நம்ம உடல் குறைபாடுகளுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, உடல் உள்ளுறுப்புகளுக்கு வந்து குறைபாடுகள் இருந்தாலே கண்ணில் பிரச்சனை வரும். இந்த மஞ்சள் காமாலை, சரிங்களா, கண் சம்மந்தப்பட்ட நோய்கள், தோல் நோய்கள், முடி உதிர்தல், சரிங்களா, இளநரை, பொடுகு, இது மாதிரி ஏகப்பட்ட உடல் குறைபாடுகளுக்கு வந்து இந்த மூலிகை பயன்படுத்தி வந்தோம்னா ஒரு அற்புதமான நமக்கு இதுக்கு பலன் கிடைக்கும், சரிங்களா? ஏற்கனவே உடல் உறுப்புகள் நல்லா இருந்தாலும் அவங்க இதை பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா இன்னும் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும், உடல் வலிமை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இது பேர் தேகராஜன் இன்னொரு கூட பேர் சொல்லுவாங்க இதுக்கு. ஏன்னா இதை தயவுசெய்து பயன்படுத்தி நீங்கள் எல்லா நலமும் பெற வாழ்த்துக்கள். நன்றி. Thank you, thank you so much.